இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1977 பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு புயல் சின்னம் வந்து coimbatoreல வந்து கிராஸ் ஆச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 16 சென்டிமீட்டர் ரெக்கார்ட் ஆயிருந்தது. நம்ம அஃபீஷியல் வெதர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore ஏர்போர்ட்டில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 16 சென்டிமீட்டர் அளவுக்கு ரெக்கார்ட் இந்த ஒரே நாளில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15லேருந்து ஒரு 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். 30ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும். ஸோ 1, 2, 3 தேதிகளில் வந்து நம்ம kongu மண்டலம் வழியாக போகும்பொழுது நம்ம மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோரில் ஓரத்தில் பெய்கிற மிக கனமழை பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 சென்டிமீட்டர் பெய்யும். நம்ம அந்தளவுக்கு இல்லாமல் ஒரு 15லேருந்து ஒரு 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். ஸோ நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதிக கனமழை ஒரு 30 சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்கலாம். வணக்கம், நான் coimbatore weatherman சந்தோஷ் கிருஷ்ணன். புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நம்ம வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. அல்லது அது பார்த்தீங்கன்னா coimbatore வழியாக வந்து 47 வருடங்களுக்கு பிறகு வந்து செல்ல போகுது. ஸோ இதனால வந்து நம்ம kongu மண்டலத்தை வந்து மிக கனமழை நம்ம வந்து டிசம்பர் 1, 2, 3 ஆகிய தேதிகளை வந்து எதிர்பார்க்குறோம். 30ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும். ஸோ 1, 2, 3 தேதிகளில் வந்து நம்ம kongu மண்டலம் வழியாக போகும்பொழுது நம்ம மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோரில் ஓரத்தில் பெய்கிற மிக கனமழை பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 சென்டிமீட்டர் பெய்யும். நம்ம அந்தளவுக்கு இல்லாமல் ஒரு 15லேருந்து ஒரு 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். ஸோ நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதிக கனமழை ஒரு 30 சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம kongu மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்று பாதிப்பு வந்து அதிகமாக இருக்காது. கடலோரத்தில் இருக்கிற மாதிரி காற்று பாதிப்பு அதிகமாக இருக்காது. நம்ம coimbatoreல பார்த்தீங்கன்னா நம்ம மிக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1977 பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு புயல் சின்னம் வந்து coimbatoreல வந்து கிராஸ் ஆச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 16 சென்டிமீட்டர் ரெக்கார்ட் ஆயிருந்தது. நம்ம அஃபீஷியல் வெதர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore ஏர்போர்ட்டில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 16 சென்டிமீட்டர் அளவுக்கு ரெக்கார்ட் இந்த ஒரே நாளில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15லேருந்து ஒரு 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். புயல் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நகரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயரழுத்தத்திலிருந்து வர காற்றுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது புயல் சின்னம் அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து நகரும். உயரழுத்தத்திலேருந்து வர காற்று பார்த்தீங்கன்னா கிழக்குலேருந்து மேற்கு தென்மேற்காக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற புயல் பார்த்தீங்கன்னா அரபிக்கடலுக்கு உயரழுத்தத்தினால வந்து இப்போ ஸ்டியர் ஆக போகுது. ஸ்டியர்னா உங்களுக்கு மூவ் ஆக போகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி வழியே கிராஸ் ஆச்சுன்னா டேரெக்டாக வெஸ்ட் சவுத் வெஸ்ட் இறங்கி நம்ம ஈரோடு, tiruppur, coimbatore வழியாக நம்ம கேரளா வழியாக வந்து அரபிக்கடலுக்கு சென்றடையும். ஸோ இந்த பாத்தில் வந்து இதனால தான் போகுது. உங்களுக்கு உயரழுத்தத்தோட காற்றுனால தான் பார்த்தீங்கன்னா அப்படி போகுது. அது ootyக்கு பாதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட்ஸ்லைட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம காட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மாய்ஸ்சர் பிளாக்கேஜ் வந்து அப்ரப்டாக இருக்கும். உங்களுக்கு வின்ஸ் வந்து மாய்ஸ்சர் வந்து ஈஸ்ட்லேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீலகிரியில் போய் தடுப்படும் போது பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை இருக்கலாம். coimbatoreல பார்த்தீங்கன்னா லைட்டு மாடரேட்டாக ஹெவியாக பேஞ்சிட்டே இருக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து டோட்டலாக பிளாக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவாணி காட்ஸு, நம்ம நீலகிரி காட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில மணி நேரங்களே பார்த்தீங்கன்னா மிக கனமழை வந்து ஒரு சில இடங்கள்ல மேபி லேண்ட்ஸ்லைட்ஸ் கூட இருக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்த சைக்ளோன்னால அரபிக்கடலில் வந்த சைக்ளோன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்லைட் இருந்திருக்குது வடகிழக்கு பருவமழை காலத்தில், அதே மாதிரி இருக்கலாம். நம்ம இது கிராஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி காலையில் வந்து கிராஸ் ஆகுது. ஸோ நம்மளுக்கு கொங்கு மண்டலத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மதியம் அந்த அளவுக்கு, சண்டே மதியம் அந்த அளவுக்கு ஆயிரும். மதியம் ஈவினிங் போது ஹெவி ரெயின்ஸ் இருக்கும். ஸோ ஒரு 24 ஹவர்ஸ் டு ஒரு 36 ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக ஹெவி ரெயின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அரபிக்கடலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை இருக்கும். காற்று வந்து இழுக்கும். அதாவது உங்களுக்கு மாய்ஸ்சரான காற்றை வந்து நம்ம வங்கக்கடலேருந்து இழுக்கும் பொழுது விட்டு விட்டு மழை இருக்கும். அதுக்கப்புறம் kovai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அளவு ஃப்ளட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஆனால் அண்டர் பாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மாக வந்து ஃப்ளட் ஆகிற பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ரெடியாக வந்து நம்ம மேபி இப்போ அதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு, சீக்கிரமாக ட்ரெயின் பண்ணுறதுக்கு நம்ம முன்னேற்பாடுகள் எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தால் வந்து பெட்டராக இருக்கும். அப்புறம் நொய்யல் கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா கரையோரம் இப்போ முதலே பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக நம்ம coimbatore பேஞ்சிருக்குது. ஸோ பேஞ்சிருக்குங்காட்டி உங்களுக்கு கிரவுண்ட் சேச்சுரேஷன் ஆனங்காட்டி உங்களுக்கு ஃப்ளட்ஸ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது பெட்டர் ஆப்ஷன். மற்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ்டாக அங்கங்கே வந்து தண்ணி தேங்குறது கன்ஃபார்மாக இருக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 நாள் ஒரு நவம்பர் 17 வாக்கில் கொடுத்தோம் ஆக்சுவலாக ஃபோர்காஸ்ட். அப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டோம். நம்ம ஐஎம்டி அஃபீஷியல்ஸ் எல்லாம் இப்போ தான் கொடுத்தாங்க, ஒரு 5-6 டேஸில் கொடுத்தாங்க. நம்ம அப்போவே கொடுத்துட்டோம். நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அது கொடுக்க முடிஞ்சது. அது கரெக்டாகவும் அமைஞ்சிருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் நம்ம coimbatore வெதர்மேனுங்கிற ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமில் ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம நவம்பர் 17 அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம பதிவிட்டோம். kongu மண்டலத்தின் வழியாக தான் இந்த சிஸ்டம் வந்து பாஸ் ஆகும் பதிவிட்டுட்டோம். அதே மாதிரி தான் வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்குது. புயல் சின்னம் வந்து நம்ம kongu மண்டலம் வழியாக வந்து அரபிக்கடலுக்கு போகிற மாதிரி இருக்கு. அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பாண்டிச்சேரியில் கிராஸ் ஆகி உங்களுக்கு மேற்கு தென்மேற்கு நகர்ந்து அரபிக்கடலுக்கு நகருங்கிறத இப்போ ரீசெண்டாக அறிவிச்சிருக்காங்க.
இந்த புயல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கரை கடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வந்து கரை கடந்து மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து உங்களுக்கு coimbatore வழி, coimbatore, சேலம், எல்லா kongu டிஸ்ட்ரிக்ஸுக்கும் மிக கனமழைக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தாங்கிறது அந்தளவுக்கு தாங்கிடும் கன்ஃபார்மாக.